Shoes எல்லாம் எப்படி சார் போயிடுச்சு லாஸ்ட் வீடியோ?
shoes வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, வேற லெவலில் கொடுத்தாங்க.
ஆ ஓகே.
நான் ஒன்று நினச்சி போட்டேன், கஸ்டமர் நம்ம துணி கடைக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ ஷூக்கு அதே மாதிரி வேற லெவலில் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ
ஹோல்சேல் பண்ணுறேன் சார் ஷூ.
ஹோல்சேலு. ஆ ஓ ஓகே.
ஆமாம், ஹோல்சேல் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை பாருங்க, இதை பாருங்க, குவாலிட்டி பார்த்து எப்படி இதுன்னு பார்த்து க்ளோஸாகவே காட்டுங்க.
ஆ என்ன சார் பா ஓகே. என்ன சார் நியூ மாடலாக இருக்கு?
வேற லெவலில் இருக்கும் இது எல்லாமே. இதை பாருங்க, பக்காவாக இருக்கும் பாருங்க.
பாட்டம் காட்டுங்க. பா பாட்டம் செம்மையா இருக்கு. ரொட்டீன்.
சிக்ஸ் டு டென்னும் இருக்குது, செவன் டு டென்னும் இருக்குது சார்.
ஓகே.
எதிர்பார்க்காத ரேட்டு, உண்மையாகவே சொல்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்காத ரேட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்காக செய்வேன். இதனால வந்து ஷூ கடை வீடியோ போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்க மாட்டீங்க.
இது நான் பார்க்கல சார், அதான் கேட்குறேன் நான்.
இந்த ஷூ இந்த ஷூ நீங்கள் வீடியோ போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது சார்.
இந்த மாதிரி ஷூ நான் பார்க்கல. பாட்டம் நச்சுன்னு இருக்கு சார்,
வேற லெவலில் இருக்கும் சார், பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த சைடு அந்த இப்போ பண்ணி காட்டினல, அதாவது தெரியுதுங்களா?
நல்லா இருக்கு சார். ஆமா
இஷ்யூஸ் ஏதாவது வருதா?
இல்லை சார், நல்லா இருக்கு சார்.
வாய்ப்பே கிடையாது, பக்காவாக இருக்கும்.
வாய்ப்பே கிடையாது. நல்லா மோல்டு பண்ணியிருக்காங்க சார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர்ல பார்த்தீங்கன்னா Pista Boys அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ ஷூ இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். லாஸ்ட் வீடியோ வந்து நல்ல ரெஸ்பான்ஸ். ரீட்டைலில் வந்து ஷூ வந்து ரேட் வந்து அன்பிலீவபிள் ப்ரைஸ்ல கொடுத்தாரு. நிறைய பேர் வீடியோ போட்டோன்னு நெக்ஸ்ட் டே காலையில ஷாப் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடியே நிறைய க்ரௌடு வந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைன் டென் வந்து சீக்கிரமாவே காலி ஆயிடுச்சு. ஸோ சிக்ஸ் செவன் எயிட் இருந்தது. ஸோ அதில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்டாக் வந்து ஓவர் ஒரு டூ டேஸ்லேயே. ஏன்னா இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வியூஸ் போயிருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து வாங்கினாங்க, ஃபீட்பேக் வந்து சூப்பராக கொடுத்தாங்க. நான் வந்து ஷார்ட்ஸும் எடுத்து போட்டேன் அந்த ஃபீட்பேக்கு. நிறைய பேர் வெரி வெரி ஹாப்பி. ஏன்னா இந்த ரேட் வந்து வெளியே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக ஃபோர் ஃபிஃப்டி மேலே தான் வெளியே வந்து சேல் பண்ணுறாங்க. சார் சொன்ன மாதிரியே த்ரீ ஹண்ட்ரட்னா த்ரீ ஹண்ட்ரட் பக்காவாக கொடுத்துட்டாரு. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல். ஸோ ரீட்டைலுக்கு ஒரு படி மேலே ஹோல்சேல் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு வேற லெவல்ல. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் shoes, இந்த ஷூ கலெக்ஷன்ஸ் நான் நிறைய ஷூ வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த கலெக்ஷன் நான் பார்க்கல எங்கேயுமே. என்னோட பர்சனலா நான் சொல்றேன், நீங்க பாத்தீங்களா எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு நான் கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. ஸோ இது வந்து பிளாக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. செல்ஃப் நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும். பாட்டம் பாருங்க வேற லெவல்ல இருக்கு. இந்த கிரிப்னஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒயிட்டு பிளாக்ல வந்து ஒரு ஆறு வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. ஸோ எல்லாமே ஹோல்சேல் தான். So six to nine, seven to ten அப்படின்னு சொல்லிட்டு சைஸஸ் இருக்கு. ஸோ நீங்க டைரக்டா வந்து எடுத்தா பெஸ்ட். ஏன்னா இது வந்து ஒரு மார்ஜின் வச்சு நீங்க நல்லா சேல் பண்ணலாம். Pista Boys வந்து எப்பயுமே கரெக்டான ரேட்டு கொடுப்பாரு. அதிகமாகவும் வைக்க மாட்டார், ரொம்ப கம்மியாகவும் வைக்க மாட்டாரு. கரெக்டா அந்த மார்க்கெட்ல என்ன ப்ரைஸோ கரெக்டாக கொடுப்பாரு. நீங்களும் மார்ஜின் வச்சு சேல் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி சில அசார்டட் shoes உம் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைசஸ்லையும் அதுவும் இருக்கு. கிராக்ஸ், ஸ்லைட்ஸ் இது எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா ஹோல்சேல்ல வாங்கிட்டு போயிடலாம். மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ஹை சார், வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன். நீங்க சார்?
சூப்பராக இருக்கும் சார்.
ஓகே. Shoes எல்லாம் எப்படி சார் போயிடுச்சு லாஸ்ட் வீடியோ?
shoes வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, வேற லெவலில் கொடுத்தாங்க.
ஆ ஓகே.
நான் ஒன்று நினச்சி போட்டேன், கஸ்டமர் நம்ம துணி கடைக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ ஷூக்கு அதே மாதிரி வேற லெவலில் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ கண்டிப்பா.
சின்ன நடுவில் ஒரு இஷ்யூஸ் ஆயிடுச்சு சார். ஒரு சின்ன விஷயம் சொல்லியே ஆகணும்.
ஆ ஆ ஓகே.
இது காலேஜ் பசங்க வந்து ஷூ கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க.
இது college student?
College student shoe கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ
அவங்க திடீர்னு ஆனால் இதுலயும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசுனாங்க.
ஓகே ஓகே.
உண்மையாகவே அவங்களுக்காகவே ஷூ ரீட்டைல் ஸ்டாப் பண்ணிடுறேன்.
ரீட்டைலா?
ஆமாம், ஏன்னா ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க படிச்சுக்கினே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓகே. சரி சரி.
நம்ம கூட சரிசமமாக போட்டி வந்தாங்கன்னா அது வேற மாதிரி பண்ணலாம்.
ஆ ஆ
உண்மையாகவே அந்த காலேஜ் பசங்களுக்காக இதை அப்படியே ஸ்டாப் பண்ணுறேன். ரீட்டைல் வந்து ஸ்டாப் பண்ணுறேன்.
சரி.
ஹோல்சேல் பண்ணுறேன் சார் ஷூ.
ஹோல்சேலு.
ஆமாம், டோட்டலாக பிஸ்னஸ் ஸ்டாப் பண்ணல, ஹோல்சேல் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓ, சூப்பர் சார். ஆ ஆ ஓ, ஷூ பிசினஸ் இருக்கு, ஆனால் ஹோல்சேலு.
ஆமாம், ஹோல்சேல் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை பாருங்க, இதை பாருங்க, குவாலிட்டி பார்த்து எப்படி இதுன்னு பார்த்து க்ளோஸாகவே காட்டுங்க.
ஓகே. ஆ என்ன சார்? பா ஓகே. என்ன சார் நியூ மாடலாக இருக்கு?
வேற லெவலில் இருக்கும் இது எல்லாமே. இதை பாருங்க, பக்காவாக இருக்கும் பாருங்க.
பாட்டம் காட்டுங்க. பா பாட்டம் செம்மையா இருக்கு.
இது வந்து ஹோல்சேல் ரேட் வந்து வீடியோவில் சொல்ல மாட்டேன் சார்.
ஓகே.
யாருன்னா வேணும் அப்படின்னீங்கன்னா உங்களோட ஷாப் விசிட்டிங் கார்டு சென்ட் பண்ணுங்க, நான் ரேட்டு சொல்கிறேன்.
ஆ சரி. ரேட் சொல்றீங்க.
ஏன்னா நம்ம வந்து திடீர்னு கஸ்டமரும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
கண்டிப்பா
அது இந்த வந்து எத்தனை போய் ஷூ கடை வைக்கும்போது அது வந்து ரேட் இஷ்யூஸ் ஆகும் அவங்களுக்குள்ள.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா உங்க வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க சார், அதனால இஷ்யூ வரும்.
நிறைய பேர் பார்ப்பாங்க.
ரைட்டு தான்.
Shoe வேணுன்றவங்க இது வந்து பார்த்தீங்கன்னா seven to ten, six to டென்னும் இருக்குது, செவன் டு டென்னும் இருக்குது சார்.
Okay. Ah seven to ten. Okay. ஓ, இதெல்லாம் ஃபுல் ஸ்டாக்கா சார்?
ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு.
Okay. Ah ஓகே ஓகே
Six to ten, seven to ten இருக்குது. வேணுன்றவங்க பார்த்து எடுத்துக்கலாம். எதிர்பார்க்காத ரேட்டு, உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்காத ரேட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்காக செய்வேன்.
ஓகே ஓகே.
கலர் காட்டுறேன் பாருங்க
இதெல்லாம் எப்படி சார், இம்போர்ட்டட் ஷூஸா இல்லை நான் இம்போர்ட்டட் மாதிரி தான் இருக்கு?
சார். நீங்கள் எத்தனை நாள் வந்து ஷூ கடை வீடியோ போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்க மாட்டீங்க.
இது நான் பார்க்கல சார், அதான் கேட்குறேன் நான்.
இந்த ஷூ இந்த ஷூ நீங்கள் வீடியோ போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது சார்.
இந்த மாதிரி ஷூ நான் பார்க்கல. பாட்டம் நச்சுன்னு இருக்கு சார்.
வேற லெவலில் இருக்கும் சார். அதை பாருங்க,
ஓ சார் செம்மையா இருக்கு சார்,
தெரியுதுங்களா? பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, இந்த சைடு அந்த இப்போ பண்ணி காட்டினல, அதாவது தெரியுதுங்களா?
நல்லா இருக்கு சார். ஆமா.
இஷ்யூஸ் ஏதாவது வருதா?
இல்லை சார், நல்லா இருக்கு சார்.
வாய்ப்பே கிடையாது, பக்காவாக இருக்கும்.
வாய்ப்பே கிடையாது. இது நல்லா மோல்டு பண்ணியிருக்காங்க சார். இது எனக்கு தெரிஞ்சு தனியாக வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதனால பக்காவாக இருக்கும்.
ஆமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆ
இதில் பாருங்க, இது ஒரு வந்து இதில் பிளாக்ல எல்லோ வருதா, பிளாக்ல ரெட் வருதா, அதுக்கப்புறம் ஒயிட்ல இதை பாருங்க, பாட்டம் ஒயிட்டும் காட்டுறேன் பாருங்க.
பிளாக்ல எல்லோ, ரெட்டு. ஓ, ஒயிட்டும் இருக்கா?
இதை பாருங்க,
ஓகே. ஓ, ஒயிட்டு பாட்டம் பிளாக்கு
இது பாருங்க, இது எப்படி இது பாருங்க,
சார், செம்மையா இருக்கு சார். சார் எங்க சார் பிடிச்சிங்க இதெல்லாம்?
வேற லெவலா.
செம்மையா இருக்கு. ஓகே.
இதை பாருங்க, இது ஒரு கலரு.
ஆ
அப்புறம் வந்து இதை பாருங்க, பிளாக்ல ஒயிட்டு.
ஓ, பிளாக்ல ஒயிட்டு.
ஆமாம், இது வந்து ஃபர்ஸ்ட் ஹோல்சேல் பண்ணுறதுனால சாம்பிள் மட்டும் ஒரு ஆறு கலர் எடுத்துட்டு வந்து வச்சுருக்கேன் சார்.
ஓகே, ஆறு கலரு. ஆ ஆ
ஆமாம், யாருக்கும் வந்து எந்த கஷ்டமும் இருக்காது இனிமேல் நம்மளால.
okay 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 sir.
நான் அன்றைக்கே சொன்னேன் சார், ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஃபர்ஸ்ட்டாக இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே. சரி.
முழுக்க முழுக்க அந்த காலேஜ் பசங்களுக்காக என்னோட ரீட்டைல் பிஸ்னஸ் ஸ்டாப் பண்ணிட்டு ஷூவில் ஹோல்சேல் இறங்கிட்டேன் சார்.
ஓகே. Wholesale. Okay ஓகே.
சரிங்களா? இதை பாருங்க, இது எப்படி இது பாருங்க, இதை பாருங்க,
சார் செம்மையாக இருக்குது சார்.
ஏன்னா இது ரேட் வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன் சார், மறுபடியும் சொல்கிறேன், ரேட்டு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
வேணுன்றேங்க ஷூ என்ன எனக்கு ஷூ வேணும்னான்னு சொல்லி என் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஆ ஆ
இப்போ வந்து ரீட்டைல் ஷூ ரீட்டைல் பண்ண ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓகே.
அதனால வந்து ரீட்டைலுக்கு வந்து ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க.
Okay okay.
ஹோல்சேலுக்கு மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க.
ஹோல்சேலு. ஆ ஆ
விசிட்டிங் கார்டு அனுப்பிச்சிங்கன்னா டேரெக்டாக வீடியோ கால் பண்ணலாம்.
ஓகே,
இல்லை பக்கத்தில் இருந்தால் நீங்கள் நேராக கூட வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
லாங்கில் இருந்தால் கூட நம்ம பார்சல் கூட போட்டுடலாம்
ஓகே. மினிமம் எவ்வளோ சார் எடுக்கணும்?
சார். மினிமம் ஒரு முப்பது பீஸ் எடுக்க சொல்லுங்கள் சார்.
முப்பது.
முப்பது பீஸ் கூட எடுத்துக்கலாம், ஐம்பது பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஆனால் எனக்கு பொருள் நல்லா இருந்ததுன்னா மொத்தமாக கேட்டால் கூட கொடுத்துருவோம் சார்.
ஃபுல்லாக கூட. ஆனால் நல்லா இருக்குது சார் பொருள், செம்மையாக இருக்குது.
ஃபுல்லாக கூட கொடுத்துருவேன். ஏன்னா இந்த பொருள் அவங்களுக்கு கிடைக்காது சார். மறுபடியும் ஏன் கடைக்கு ஹோல்சேல்லே மறுபடியும் வருமானு எனக்கே டவுட்டு தான்.
இல்லை அதான் சொல்கிறேன், அதான் நல்லா இருக்கு.
போனேன், பார்த்தேன், பிடிச்சி போச்சு, அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓகே.
இந்தாங்க, ஒயிட்ல எல்லோ பார்த்துருக்கீங்களா?
வாவ் சார், ஒயிட்டு செம்மையாக இருக்குது சார்.
இந்த பாருங்க, வேற லெவலில் சார். கொஞ்சம் க்ளோஸாக காட்டுங்க
இல்லை சூப்பராக இருக்கு பாருங்க. செல்ஃப் டிசைன் வேறு,
சார். இம்போர்ட்டட் சார் இது.
இம்போர்ட்டடாக தான்.
இது வந்து இம்போர்ட்டட். இதை பாருங்க,
பா சார் வேற லெவல் சார் இது, வேற லெவல் இது.
வேற லெவலில் இருக்கா? இது வந்து ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்து ஷூ வந்து ஹோல்சேல் ஸ்டார்ட் பண்ணனா இவனுங்கெல்லாம் வந்து ரீட்டைலே பண்ணின்னு இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம்னா அவங்க கூடயே சரிசமமாக இருக்கக்கூடாது.
ஆ ஆ சரி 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 சரி.
நம்ம ஒரு படி மேலே தான் போகணும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். பத்துல பதினொன்னா தெரியிறவன் நான் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பத்துக்கு இல்லை ஒண்ணுக்கு அதுக்கு மேல தெரியிறவன் தான் நான்.
அதுக்கு மேலதான்.
ஆமா, எப்பவுமே எனக்கு வந்து அந்த கேரக்டர், நான் அந்த மாதிரி நான்.
ஆ சரி சரி.
சரிங்களா? இப்போ வந்தவனுங்களாம் வந்து என்னென்னவோ பேசுனானுங்க.
ஓகே.
நான் கொடுத்ததுக்கு உடனே ரிப்பீட் கொடுப்பாங்கன்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அவனுக்கு இனிமேல் எனக்கு குத்தாலாம் கவலை கிடையாது.
ஆ
ஏன்னா அன்னைக்கு வந்து படிக்கிற பசங்களும் வந்துட்டானுங்க, பிஸ்னஸ்க்கு வந்துட்டானுங்க.
ஆமா, நிறைய பேர் சின்ன சின்ன பசங்க பண்றாங்க சார்.
சின்ன சின்ன பசங்க பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க
ட்ரெஸ்ஸும் பண்றாங்க, shoes பண்றாங்க.
சார். அதுக்கும் ஒரு சந்தோஷமான விஷயமும் இன்னொரு வீடியோல சொல்லுவேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நம்பி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் சார். நம்பி என்ன நம்பி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம், ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
ஏன்னு கேளுங்க, நம்ம ஏமாத்தினா மற்றவங்க வந்து நம்ம ஏமாத்துறோம்னா நம்ம வேஸ்ட் ஆயிடுவோம்.
கண்டிப்பா
எனக்கு சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் இன்னைக்கு வந்து நான் ஒரு ரீச்சில் இருக்கிறேன்.
கண்டிப்பா
எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதை நான் கெடுத்துக்க விரும்பல, சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து கிராப் டாப்ஸ் இருக்கு சார்.
ஆ
இந்த பேக் எல்லாமே கிராப் டாப்ஸ் தான்.
கிராப் டாப்ஸா?
ஆமா, இதை பாருங்க, உண்மையாவே சொல்றேன்.
ஆ
இந்த ரேட் இது இந்த குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க.
ஓகே.
குவாலிட்டி தொட்டு பாருங்க, ஃபீல் எப்படி இது பாருங்க.
செம்மையா இருக்கு.
இதெல்லாம் வந்து ரேட்டு நான் சொல்லக்கூடாது,
ஓகே ஓகே
அவங்களா வந்து இதெல்லாம் ரேட்டு பார்த்து ஏற்றுக்கிட்டோம்.
சார், நல்லா இருக்கு சார் இதெல்லாம்.
இந்த பாருங்க,
கண்டிப்பா.
அவங்களே வந்து எங்க தேடினாலும் இந்த ரேட்டு கிடைக்காது.
ஓகே, நல்லா இருக்கு.
அவங்க ஆமா, எங்க போய் தேடினாலும் நான் கொடுக்குற ரேட்டு அவங்களுக்கு கிடைக்காது.
லேடிஸு கண்டிப்பா
தாராளமா அவங்க எவ்வளவு பீஸ் வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், வந்து செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
ஆமா, பார்த்து எடுத்துக்கலாம். அந்த பாருங்க எப்படி இது பாருங்க,
ஓ சார் சூப்பராக இருக்கு சார் இது.
வேற லெவல்ல இருக்கும்.
கண்டிப்பா.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு சார்.
ஓகே.
எடுத்து காட்டணும்னு வைங்க. அதை பாருங்க, பிளாக்லேயே பாருங்க, இது எப்படி இது பாருங்க.
ஓ Super sir.
வேறு லெவலில் இருக்கும்.
கண்டிப்பா
அதனால பொருளும் நிறையா இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ சேனல் ரிலீஸ் ஆகிட்டு தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா ஆ
அதை இந்த ஹோல்சேல் வீடியோ வாரத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே
வாரத்துக்கு ஒரு நாள் வீடியோ வந்துட்டே இருக்கும். ஹோல்சேல் வீடியோ மட்டும் எவ்வளோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க நம்பி தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
இவ்வளோதான் பண்ணும் அவ்வளோதான் பண்ணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அங்க கடை வச்சிருந்தாங்கன்னா மினிமம் குவான்டிட்டி என்னதோ அதை எடுத்துக்கலாம்.
எவ்வளோ உண்மை எடுத்துக்கலாம், அதனால பிரச்சனை இல்லை.
ஆமா. ஓகே.
Okay sir.
இப்போ வந்து ஆன்லைன் டெலிவரி இருக்கா சார்? இது ஆன்லைன் இல்லை, டைரக்டாக தான் வரணுமா?
இல்லை சார், ஆன்லைன் கிடையாது சார். ஏன்னா வந்து டேரக்ட் இல்லை, இப்போ லாங்கில் இருந்தாங்கன்னா டேரெக்டாக வரணும்னு அவசியம் கிடையாது.
Okay okay
நம்ம தான் தான் சொல்கிறேன், மினிமம் முப்பது பீஸ் எடுத்தாவே போதும்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே
லாங்கில் இருந்து வரவங்களுக்கு வர முடியாதுன்னா, என்னால் வர முடியாதுன்னா பார்சல் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மினிமம் முப்பது பீஸ் எடுத்துக்கலாம்.
ஆ
ஃபோன் பண்ணி அவங்களோட ஷாப் விசிட்டிங் அட்ரஸ் எனக்கு சென்ட் பண்ண சொல்லுங்கள்.
முப்பது எடுத்துக்கலாம். ஓகே.
நம்ம கலெக்ஷன்ஸ் வீடியோ கால் பண்ணி காட்டிடலாம்.
ஆ ஓகே, கொரியர் பண்ணிடலாம்.
என்ன வேணுமோ அவங்க ஆர்டர் போட்டுக்கலாம், பண்ணிடலாம்.
ஓகே.
இது ஃபுல்லாகவே அசார்டட் பீஸு.
இது ஓகே
இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஸ்டாக் இருக்குது.
ஓகே ஓகே
இதுவும் ஒரு ரேட்டு போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே, ஒரு பெஸ்ட் ப்ரைஸு.
ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே.
அதுவும் கிராக்ஸ்லாம் இருக்குல்ல, கிராக்ஸ் இருக்குது, ஃப்ளிப் இருக்குது, அதுவும் எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே
அதுவும் ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே. பெஸ்ட் என்னன்னா டைரெக்டாக வந்தாங்கன்னா எது வேணுமோ அது பார்த்து வாங்க.
எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம். என்னடா இவன் போன வாரம் ஒரு வீடியோ கொடுக்குறான், இந்த வாரம் பார்த்தா எல்லாத்தையும் கொடுத்துட்றானே, ஃபீல்டை விட்டு வெளியே போறானா, அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ கண்டிப்பாக
ஃபீல்டை விட்டு வெளியே போகிறோம் ஒன்றுத்துல காலை வச்சேன்னா ஒரு படி மேலே போகணும்னு ஆசைப்படுவேன், அப்படியே நிற்கணும்னு ஆசைப்பட மாட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா? அதை முதல்ல சொல்லிட்டேன். ஒரு ரெண்டு பேருக்காக நான் ரீட்டைல் ஷாப்ல இருந்து வெளியே வந்துடுறேன்.
இல்லை, இதுவும் பெஸ்ட்டு தான் சார். ரீட்டைல் ஷாப்பு ஒரு மார்ஜின் வச்சு விற்கலாம் சார்.
விற்கலாம் தாராளம். இது எத்தனை மணி நேரம் நல்லா சம்பாதிக்கலாம் சார்.
ஆமாம், ஏன்னா இது ஃபுல்லாகவே நல்லா இருக்கு shoes.
நல்ல ப்ராஃபிட், நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஆ
வாரத்துக்கு ஒரு நாள் ஹோல்சேல் வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்டே இருப்பேன் சார். நான் ஹோல்சேல் வீடியோ வந்து எந்த சேனலுக்குமே போகாது, உங்கள் சேனலுக்கு மட்டும்தான்.
சரி சார். ஓகே okay
ஏன்னா உங்கள் சேனலாக இன்னொரு சேனலாக போது நான் உங்கள் சேனல் தான் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
ஓகே ஓகே okay ம்
மற்றவங்களாம் அப்படியே ஓரம் கட்டுவேன். நன்றியை மறக்கக்கூடாது ஃபர்ஸ்ட் விஷயம், பழசை மறக்கக்கூடாது ரெண்டாவது விஷயம்.
ம்
பிடிக்கலன்னா ஒதுங்கிடணும், இன்னொருத்தர்கிட்ட போய் இன்னொருத்தர்கிட்ட குறை சொல்லக்கூடாது.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ம் ம் Okay sir, thank you sir.
Thank you sir.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா shoes வந்து வேற லெவலில் இருக்கு. ஒயிட் பிளாக் தான், அதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் இருக்கு. மெயினாக ஹைலைட் வந்து இந்த பாட்டம் தான். ஸோ இந்த பாட்டம் பாருங்க. அதே மாதிரி இது வந்து மவுல்டிங் இங்கே பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது நீங்கள் டைரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இது எனக்கு தெரிஞ்சு வரவே வராது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. மவுல்டிங் shoes. இந்த பாட்டமே சூப்பராக இருக்கு. பார்த்தோன்னே அப்படியே நம்ம இந்த அட்ராக்ஷன், இந்த பாட்டம்ல பாருங்க எவ்வளோ கிரிப்பாக இருக்கு பாருங்க. ஸோ சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆறு பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் முப்பது பீஸ் சொல்லியிருக்காரு. நீங்க விசிட்டிங் கார்டு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாரு. நீங்க லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்களா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என்னென்னதோ நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா அழகா கொரியர் போட்டுருவாங்க. நீங்க பயப்படவே தேவையில்ல. ஜென்யூனா பண்ணுவாரு. Pista Boys பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஜென்யூனான கடை, நம்பி நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல ஆல்ரெடி இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் போடணும்னா கூட நீங்க Pista Boys வந்து விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மூலமா நீங்க நிறைய ஏர்ன் பண்ணலாம். ஹோல்சேல் ரேட் வந்து சொல்லல, பட் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மார்க்கெட்ல யாருமே கொடுக்காத பிரைஸ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ரைஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்க மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம், நல்ல மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். ஸோ கண்டிப்பா நீங்க ஷாப்பை விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி கிராப் டாப்ஸும் வச்சிருக்காரு. அதுவும் உங்களுக்கு பீசஸ் எவ்வளவு வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். லோ பிரைஸ்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஞ்சம் யூனிக்கா இருந்தது அந்த கிராப் டாப்ஸ்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்க பிசினஸ் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா Pista Boys வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. இனிமேல் ஹோல்சேல் வீடியோஸ் நிறைய வரும். ஸோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.